ஹலோ, வணக்கம். Santhi entertainment சேனலுங்க. இன்றைக்கு நான் ஸ்பீச் கொடுக்க போகிறேன். காசை தேடிங்கிற தலைப்புங்க. மனுஷன் காசு இல்லாமல் வாழ முடியாது. காசு தான் முதல் பிரதானம். மனுஷனுக்கு மனுஷனே காசு இல்லாமல் யாரையும் மதிக்க மாட்டாங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், நம்மளுடைய வேண்டுதலை வைக்கணும்னா கர்ப்ப கிரகத்துக்கிட்ட உள்ளே போய் போகணுன்னா அதுக்கு தட்சணை கொடுத்தா தான் போகலாம். இல்லைன்னா வெளியிலேருந்து தான் கும்பிட்டு வரணும். தட்டில் நூறு ஐம்பது போட்டால் ஒரு தேங்காய் மூடி வாழைப்பழம் கொடுப்பார். நம்ம அதை கடவுளுடைய பிரசாதமாக நினச்சிக்குவோம். அதை நமக்கு வாங்குறதுக்கு நூறுரூபா இருந்தால் தான் வாங்கலாம். எல்லா மனுஷங்களும் காசை வந்து அலட்சியப்படுத்துகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு வீட்டிலையே ஒரு லேடி வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், ஒரு முந்நூறுரூபா சம்பாரித்து கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா அதில் ஒரு இருபதோ முப்பதோ ஐம்பதோ சேமித்து வச்சாதான் நம்ம ஒரு அவசரத்துக்கு இரநூறுபா எடுத்துக்கிட்டு வெளியில் ஒரு காய் வாங்க போகலாம். சிறு சேமிப்பாக அதை சேமித்து வைக்கணும். பாருங்க, கல்யாணம் ஆன தம்பதியர் இருக்காங்க. அவங்க என்னென்னா சம்பாத்தியத்துக்காக தாலி கட்டி ஆறு மாதத்துக்கெல்லாம் புது பொண்டாட்டியை விட்டுட்டு வெளியூர் போய் சம்பாதிக்கிறாங்க. நாடு விட்டு நாடு போய் சம்பாதிக்கிறாங்க. எல்லாமே காசுக்காக தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையவே சுதந்திரமாக வாழ முடியாமல் ஆறு மாதத்துக்கு ஒரு நட, வருஷத்துக்கு ஒரு நட, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு நட வெளிநாட்டிலேருந்து ட்ராவல்ஸ் விசா மாரி ஒரு மாதம் வந்து இருந்துட்டு திரும்ப அவங்க ரெண்டு பேரும் பிரிய முடியாமல் பிரிஞ்சு போகிறாங்க. அந்த மாதிரி வாழ்க்கைங்கிறது காசை நம்பி தாங்க வாழ்க்கையே இருக்குது. கடவுளுடைய படைப்பு மனிதனாக பிறந்தாலும் காசு தான் முதல் பிரமாணம். ஆனால் காசை வந்து மனுஷனாக தேடி தான் சம்பாதிக்கணுங்கிற மாதிரி கடவுள் நம்மளை வச்சுட்டாரு. அதனால் நம்ம காசை தேடி கடல் கடந்து நாடு நாடு கடந்து போகிறாங்க. அந்த காசுக்கு மதிப்பு கொடுங்க. காசு நம்மகிட்ட காசு இருக்குன்னா எல்லாருக்கும் அலட்சியமாக போயிடுது. காசு இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிடலாம் அப்படின்லாம் சில பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் நினைக்கவும் கூடாது. காசை மதிப்பு கொடுத்து அதுக்கு மரியாதை கொடுத்து நடந்துக்கணும். காசுங்கிறது பெரிய சொத்துங்க. சொத்து வாங்குறாங்க, பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, அவங்க அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த அன்னதானத்தையும் நம்ம வாங்கி சாப்பிடணும்னா அது கீழே நின்று நம்மளால முடியணுங்க. அதுக்கு உடம்பு நமக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியத்தை வந்து நம்ம டாக்டர்கிட்ட போய் காமிக்கிறதுக்கும் காசு வேணுங்க. காசு இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. சில பேர் அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. உனக்கு என்ன காசு வருது, உனக்கு என்ன உனக்கு என்ன செலவு இருக்குது, நீ சாப்பிட்டு சும்மா இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறவங்க இருக்காங்க. நிறைய பேர் நிறைய விதமாக பேசுவாங்கங்க. நிறைய காசு இருக்குது உனக்கு, அதனால மதிக்க மாட்டேங்கிற, காசு உன்கிட்ட இருக்குது, நீ வந்து திமிரா பேசுகிற, இதெல்லாம் நிறைய பேர் நிறைய விதமாக பேசுகிறாங்க. அப்படியெல்லாம் பேசாதீங்க. காசுக்கு மதிப்பு கொடுங்க, மனுஷருக்கு மதிப்பு கொடுங்க. எல்லாரும் உங்களை மாதிரி தான், நம்மள மாதிரி தான் நம்ம எல்லாரும் இருப்பாங்க, நம்மள மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க. அதனால அவங்க ஏதோ ஒரு இதனால அவங்க அதை கஷ்டப்படுறாங்க சம்பாதிக்கிறதுக்கு. அதுன்னு நினைக்கணும். உதாசீனப்படுத்தக்கூடாது யாரையுமே. காசு தான் பிரதானம், காசு தான் வாழ்க்கை. காசுக்கு முதலிடம் கொடுங்கள். Thank you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.